வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, த மாஸ்க் டாஸ்கில் எஃப்ஜே அண்ட் விஜய் பார்வதிக்கு நடுவில் ஒரு பெரிய சண்டையை வந்துருச்சு. எதனால் அந்த மாற்றி மாற்றி என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மாஸ்க் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதியோட மாஸ்க்கை சபரி எடுத்து வச்சிருந்தாரு. சபரியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அவங்க பிக் பாஸ் டீம்லேருந்து பிரவீன்ராஜ், விக்ரம், எஃப்ஜே அப்புறம் மற்ற டீம்லாம் வந்து லைக் சபரியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி நின்றுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஆதிரை கிட்ட வந்து எஃப்ஜேவோட ஃபோட்டோ இருந்தது. ஈவன் வியானா தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட இருந்து அப்படியே பாஸ் ஆகி அப்சரா, அதுக்கப்புறம் அப்படியே பாஸ் ஆகி பாஸ் ஆகி வேற ஒருத்தங்கிட்ட ஆதிரை கிட்ட வந்து வந்தது. So FJ and then Vijay Parvathy இவங்க ரெண்டு பேரோட மாஸ்க் தான் வந்து இன்னும் அந்த போர்டில் வைக்கப்படாத ஃபோட்டோஸ். இந்த நிலைமையில் பிக் பாஸ் வந்து லைக் பஸர் அடிச்சிடுறாரு. பஸர் அடிச்ச உடனே விஜய் பார்வதி வந்து சொல்கிறாங்க என்ன நடந்தது தடுக்க போனப்ப, அண்ட் then Vijay பார்வதியோட அந்த மாஸ்க்கை சபரிக்கிட்ட இருந்து பிடுங்க போனப்ப என்ன நடந்தது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவன் ஆம்பளை திமிரை வந்து காமிக்கிறான், என்னை வந்து எட்டி உதைக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எட்டி வச்சு வேற எங்கேயாவது படக்கூடாத இடத்துல பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி வந்து சொல்கிறாங்க. உடனே எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஆம்பளை திமிரு ஆம்பளை திமிருன்னு ஒரு 10 டைம் சொல்லியிருப்பாங்க விஜய் பார்வதி. உடனே வந்து நீ கூட தான் வந்து என்னோட டேஷ் அங்கே வந்து பிடிச்ச அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாரும் வந்து என்னடா ஷாக்காகி பார்க்குறாங்க, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஆமாம், அவங்க மட்டும் பண்ணுறத பண்ணாதெல்லாம் சொல்கிறாங்க, நான் பண்ணதை தான் சொல்கிறேன், அவங்க ஏன் அங்கே பிடிச்சாங்க அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து சொல்கிறாரு. உடனே எல்லாரும் வந்து என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குமான்ற மாதிரி ஒரு ஆச்சரியத்திலையும் சரி சரி விடு விடு அப்படின்ற மாதிரி அவரை சமாதானமும் பண்ணுறாங்க. ஸோ ப்ரைவேட் பார்ட்டில் லைக் மேபி தெரியாமல் தொட்டுருக்கலாமா என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி பண்ணது எஃப்ஜேக்கு வந்து பிடிக்காதனால அவர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி கத்திட்டு இருந்தார். பட் அந்த லிவிங் ஏரியாவுக்கு எல்லாரும் வர சொல்கிறாங்க. அங்கேயும் உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா இவன் எஃப்ஜே இருக்கான் பாரு, அவன் ஆம்பளை திமிரில் விளாட்றான், ஆம்பளை திமிரில் விளாட்றான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆதிரியும் வந்து கேட்குறாங்க ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நான் வந்து என்னை வந்து எட்டி உதைக்கிறான்ல, என் மேலேயோ கீழேயோ பட்டுச்சேன் அப்படின்னா எனக்கு எப்படி இருந்திருக்கும், படாத இடத்துல பட்டுச்சேனே, அதனால் நான் பிடிச்சேன் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒத்துக்கல. பார்வதி, விஜய் பார்வதி வந்து அதை பற்றி பேசவே இல்லை. பட் ஆதிரி வந்து கேட்குறாங்க நீ உன் ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணாத அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி வந்து கட் பண்ணி அனுப்புறாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள லைக் ஃபர்ஸ்ட்லேருந்தே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஷ் ஆகுது. ஏன்னா விஜய் பார்வதிக்கும் எஃப்ஜே பிடிக்கல, எஃப்ஜேக்கும் வந்து விஜய் பார்வதி பிடிக்கல அப்படின்றப்ப அவங்க வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து டெம்பரரியாக வந்து கேன்சல் பண்ணப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மேபி மழை நின்றதுக்கப்புறம் திரும்பவும் வந்து ரெசியூம் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மறுபடியும் ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அப்போ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.